أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சங்கைக்குரிய துல்ஹஜ் மாதத்திலே நாம் இருக்கிறோம். அதிலும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் சிறப்பு வாய்ந்த முதல் 10 நாட்களிலே நாம் இருக்கிறோம். இன்றைய தினம் ஹாஜிகளுடைய கணக்குப்படி பிறை 9ஆகும். நேற்றைய தினம் மினாவிலே அவர்கள் தங்கிவிட்டு இன்றைய தினம் அரஃபாவிற்கு செல்ல ஆரம்பித்திருப்பார்கள், சென்று கொண்டே இருப்பார்கள். ஹாஜிகளுக்கும் சரி, அரஃபா தினத்தை அனுசரிக்கின்ற எல்லோருக்குமே இது மிக மகத்தான ஒரு தினம் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் திரும்ப திரும்ப நமக்கு வலியுறுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபிலே சத்தியமிட்டு எதை சொன்னாலும் கண்டிப்பாக அதன் பக்கம் நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அந்த சத்தியத்தை கொண்டு அல்லாஹு தாலா எதை மகத்துவப்படுத்துகின்றான் என்பதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதை பலமுறை நாம் சொல்லியிருக்கின்றோம். சூரத்துல் புரூஜில் அல்லாஹு தாலா வஸ்ஸமா இதாத்தில் புரூஜ், உயர்ந்த கோட்டைகளுடைய வானத்தின் மீது சத்தியமாக, வல் யௌமில் மவ்ஊத், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாளின் மீது சத்தியமாக என்று மறுமை தினத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த மறுமை தினத்தை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் வஷாஹிதி வ மஷ்ஹூத் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதற்கு நேரடி பொருள் ஷாஹித் என்றால் சாட்சி சொல்லக்கூடியவர்கள், வ மஷ்ஹூத் என்றால் யாரிடம் சாட்சி சொல்லப்பட்டதோ அந்த சாட்சி சொல்லப்பட்டவர்கள். இதை உன்னிப்பாக கவனித்து உள்ளார்ந்து நோக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்வது ஷாஹித் என்பது ஜும்ஆவுடைய நாளாகும். அல்லாஹு தாலா மறுமை நாளை பற்றி பேசுகின்றான். மறுமையை தொடர்ந்து அல்லாஹு தாலா பேசக்கூடிய நாள் ஷாஹித் என்பது ஜும்ஆவுடைய நாள், மஷ்ஹூத் என்பது மஷ்ஹூத் என்பது அரஃபாவுடைய நாளை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த இரண்டு தினங்களின் மீதும் அல்லாஹு தாலா சத்தியமிட்டு பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. வெள்ளிக்கிழமை அதே போன்று அரஃபாவுடைய தினம். ஏறக்குறைய இவை இரண்டும் மறுமை தினத்தை நினைவுபடுத்தக்கூடிய தினம் என்பதினாலேயே மறுமை நாளையை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் மறுமையையே குறிக்கக்கூடிய மறுமையை போன்ற ஒரு தினத்தை அல்லாஹு தாலா சத்தியமிட்டு வெள்ளிக்கிழமையையும் அரஃபா தினத்தையும் சத்தியம் செய்து சொல்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று சூரத்துல் ஃபஜ்ரிலே நாம் பார்க்கலாம், வலயாலின் அஷ்ர் என்று 10 நாட்களின் மீது, துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களின் மீது பொதுவாக சத்தியம் செய்திருந்தாலும் அடுத்த வசனத்தில் வஷ்ஷஃஇ வல் வத்ர் என்று அல்லாஹு தாலா ஒற்றையின் மீதும் இரட்டையின் மீதும் சத்தியமிட்டு என்று சொல்வதின் மூலம் மீண்டும் அல்லாஹு தாலா இங்கு அழுத்தம் கொடுக்கின்றான். வஷ்ஷஃஇ இரட்டை என்று அல்லாஹு தாலா இங்கு சொல்வது யௌமுல் அல்ஹா, யௌமுன் நஹர் ஆகும். துல்ஹஜ் மாதத்தின் பிறை 10ஆம் நாளை அல்லாஹு தாலா இரட்டை என்றும், வல் வத்ரு, ஒற்றையான தினம் என்று அல்லாஹு தாலா சொல்வது அது யௌமு அரஃபா, அரஃபாவுடைய தினம் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். ஹாஜிகளுடைய அமல்களில் மிக முக்கியமான அமல் அரஃபா தினத்திலே அரஃபா மைதானத்திலே தங்குவதுதான். ஒருவேளை அரஃபா மைதானத்தை எந்த ஹாஜியாவது தவறவிட்டால் அவருக்கு ஹஜ்ஜு கிடையாது. அவர் ஹஜ்ஜை மீண்டும் அடுத்த வருடம் செய்தாக வேண்டும், ஹஜ் அவருடைய கணக்கில் கொல்லப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்ற ஹஜ்ஜுக்காக ஹாஜிகள் தங்கக்கூடிய இந்த 6 நாட்களில் 5 நாட்கள் மினா சம்பந்தப்படும். மினா சம்பந்தப்படாத ஒரு நாள் பிறை 9ஆம் நாள் பகலிலே ஹாஜிகள் அரஃபாவிலே இருப்பார்கள், இரவிலே முஸ்தலிஃபாவில் இருப்பார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இதே போன்ற அரஃபா மைதானத்திலே ஹாஜிகள் ஒன்று கூடி அவர்களுடைய அமல் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் அமல். துஆவிலே ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு காட்சி, மிக அழகான ஒரு காட்சி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவிலே ஈடுபட்டார்கள். அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்திலே செய்த துஆக்களில் அதிகம் அதிகமாக தங்களுடைய சமூகத்துக்காகத்தான் துஆ செய்தார்கள், இந்த உம்மத்துக்காகத்தான் துஆ செய்தார்கள் என்று அந்த சஹாபி அறிவிப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 22 ஆண்டுகளாக 23 ஆண்டுகளாக என்ன புரட்சி செய்தார்கள் என்று யாரேனும் கேட்டால் வருடா வருடம் அவர்களிடத்தில் நாம் காட்ட வேண்டிய நபி அவர்களுடைய சாதனை இந்த அரஃபா தினம்தான். இந்த அரஃபா மைதானத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனையாக நீங்கள் காட்டலாம். ஏற்றத்தாழ்வுகளும் மக்களுக்கு மத்தியில் சாதி பிரிவுகளும் குலப்பெருமைகளும் அவரவர்களுடைய குலத்திற்கு ஏற்றாற்போல் அவரவர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று பேசிக்கொண்டிருந்த அந்த சமூகத்தில் 23 ஆண்டுகளில் யாரும் பெரியவரும் இல்லை, யாரும் சிறியவரும் இல்லை. அல்லாஹ் ஒருவன் தான் மிகப்பெரியவன், நாம் அத்தனை நபர்களும் அவனுக்கு அடிமை என்பதை பறைசாற்றும் விதமாக ஒற்றை நாளிலே அதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து காட்டிய தினம்தான் இந்த அரஃபா மைதானம். எல்லோருமே ஒரே மாதிரியான ஆடை, யாருக்கு மத்தியிலும் யார் பணக்காரர் யார் செல்வந்தர் என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு எல்லோருக்குமான ஒரே மாதிரியான ஆடை. யார் குறைவாக சம்பாதிக்கிறார், யார் கோடிக்கணக்கில் வருடக்கணக்கில் வருடத்தில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் என்ற எந்த பாகுபாடும் அரஃபா மைதானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது.
அப்படிப்பட்ட ஒரே ஒரு விஷயம், அதே நேரத்தில் அவரவர்களுக்கென்று ஒரு அமல் கிடையாது. எல்லோருமே அல்லாஹ்விடத்தில் கையேந்த வைத்து விட்டார்கள். அன்றைய தினத்தில் எல்லோரும் கையேந்துங்கள், தேவை உடையவர்கள் தான் அத்தனை நபர்களும். அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் தேவையற்றவன். மற்ற அங்கு வந்திருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும் அவன் பக்கம் தேவை உடையவர்கள் என்பதை பறைசாற்றிய நாள்தான் அரஃபா தினம் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இதைதான் இப்லீஸ் விரும்ப மாட்டான். இப்லீஸ் ஷைத்தான் எல்லோருக்கும் மத்தியிலும் ஷைத்தான் விளையாடுவதே நீ உயர்ந்தவன், நீ பெரியவன், அவன் அப்படி இவன் இப்படி, நீ தூயவன், அவன் தவறு செய்தவன் என்ற இந்த நிலையை வைத்துத்தான் இப்லீஸ் எல்லோருடைய மனதிலும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். இதை முறியடித்த தினம்தான் அரஃபாவுடைய தினம். எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி கொண்டிருப்பார்கள். யாரை கொண்டு இப்லீஸ் வழிகெடுப்பான்? இப்லீஸ் சிறுமைப்படுத்தப்பட்ட தினம்தான் இந்த அரஃபாவுடைய தினம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அரஃபா நமக்கு சொல்லக்கூடிய மிக ஆழமான அழகான செய்தி என்பது, எந்த போலீஸ்காரரும் இல்லை. கிட்டத்தட்ட 25 லட்சம் முதல் 30 லட்சம் மக்கள் ஒன்று கூடியிருப்பார்கள். காவலர்கள் நின்றாலும் அவர்களுக்கு எந்த வேலையும் இல்லை. அப்படி காவலர்கள் இருந்தாலும் அவர்கள் கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, வரக்கூடிய ஹாஜிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள் உதவி செய்வார்களே தவிர கட்டுப்படுத்துவதற்கென்று அல்லாஹினுடைய கட்டுப்பாடே அங்கு போதுமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் 30 லட்சம் மக்கள் அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடுகிறார்கள். தவாஃப் செய்யும் போது நாளைய தினத்திலும் தவாஃபுல் இஃபாலாவிலே ஒன்று கூடுவார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் இன்று வரைக்கும் இல்லை. 1500 ஆண்டுகளாக இன்று வரைக்கும் ஹஜ்ஜிலே எந்த அசம்பாவிதமும் இல்லை. ஒட்டுமொத்த கட்டுப்பாடும் தலைமைத்துவத்தை அல்லாஹ் தாங்குகின்றான். அவனுக்கு மத்தியில் இத்தனை மக்கள், பணக்காரர்கள் ஏழைகள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் அங்கு கலந்திருக்கிறார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் தவறான எண்ணமும் தவறான பார்வையும் இல்லாமல் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் சுய ஒழுக்கத்தோடு சுய கட்டுப்பாடோடு எல்லா ஹாஜிகளும் மக்களும் அங்கு ஒன்று சேரக்கூடிய அந்த தினத்தை பாடமாக எடுத்து, இதே போன்று நீங்கள் மற்ற மற்ற உங்களுடைய ஊருக்கு சென்றாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்நேரமும் சுய கட்டுப்பாடோடு இருங்கள், ஒழுக்கத்தோடு இருங்கள். பிறர் வந்து உங்களை திருத்த வேண்டிய அடிப்படை தேவை இருக்காது. நீங்களாகவே உங்களுடைய ரப்புக்கு அஞ்சி பயந்து உங்களுடைய வாழ்நாளை சீர்தூக்கி சரியான முறையில் நடத்தி கொள்ளுங்கள் என்பதை அரஃபா மைதானமும் இந்த தவாஃபும் ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமல்களும் ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போன்று லைலத்துல் கத்ர் அன்று எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற துஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ, இந்த அரஃபா தினத்திலே அதிகம் அதிகமாக ஹஜ்ஜில் இருப்பவர்களும் சரி ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களும் சரி அரஃபா தினத்திலே சொல்லக்கூடிய துஆவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக யாரும் இல்லை. அரசாட்சி என்பது அவனுக்கே சொந்தமானதாகும். அதே போன்று புகழ் அனைத்தும் அவனுக்கே உரித்தானது, அவனுக்கே உரியதாகும். அவன் அத்தனை வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் என்ற இந்த வரிகளை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்திலே ஒட்டுமொத்த மக்களும் இந்த துஆவை, இந்த திக்ரை, இந்த விஷயத்தை, இந்த தௌஹீது முழக்கத்தை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதே போன்று அரஃபாவுடைய தினம் என்பது பெருநாளுக்கு நிகரான தினம். எந்த வகையிலும் பெருநாளுடைய தினத்தை விட அரஃபாவுடைய தினம் குறைந்ததல்ல. ஹாஜிகள் பிறை 8ஆம் நாள் தல்பியா முழுக்க முழுக்க தல்பியாவை முழங்கிக் கொண்டு இருந்த அவர்கள் பிறை 9ஆம் நாளிலிருந்து தக்பீரை கூற ஆரம்பித்திருப்பார்கள். இந்நேரம் ஹாஜிகளுடைய முழக்கங்கள் தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அரஃபா தினம்தான் ஹஜ்ஜிலே தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய தினம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, வருடம் முழுக்க இருக்கக்கூடிய நாட்களில் பகல் பொழுதில் அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்த தினம் இந்த அரஃபாவுடைய தினம்தான். அல்லாஹு தாலா நரகிலிருந்து மக்களை வெளியேற்றக்கூடிய தினத்தில் அதிகமானவர்களை வெளியாக்கக்கூடிய தினம் இந்த அரஃபாவுடைய தினம்தான். துஆ அல்லாஹ்விடத்திலே அதிகமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய தினம் இந்த அரஃபாவுடைய தினம்தான். துஆ செய்வதிலேயே ஆக சிறந்த துஆவாக அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தினம் இந்த அரஃபாவுடைய தினம்தான். இந்த தினத்திலே ஹாஜிகள் அங்கு அரஃபாவிலே ஒன்று கூடுவார்கள், ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் நோன்பு நோற்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களையும் சிறந்த அடிப்படையில் கழிப்பதற்கு இதுவரை நாம் 8 நாட்களை கழித்திருக்கின்றோம், 7 நாட்களை கழித்திருக்கின்றோம். மீதமுள்ள நாட்களை ஆக சிறந்த தினங்களாக கழிப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. எந்த அமல்களை நாம் செய்திருக்கிறோமோ அதை பூரணமாக அல்லாஹு தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தினமாக, அங்கீகரிக்கப்பட்ட அமல்களாக அல்லாஹ்விடத்திலே அதை ஆக்கட்டும். அல்லாஹு தாலா குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.